அன்பிற்கினியவர்களே, இயேசுவின் திரு இருதயத்திற்கும் மரியாயின் மாசற்ற திரு இருதயத்திற்கும் மிகவும் நெருக்கமான என் அன்பு மக்களே, தூத்துக்குடி மறைமாவட்டம் திரு இருதயங்களின் பேராலய பங்கினுடைய சிறப்பு பாதுகாவலரும் தூத்துக்குடி மாநகரின் பாதுகாவலருமாக இருக்கக்கூடிய தூயவர் பிதேலிஸ்னுடைய விழாவை வருகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்குகிறோம். அன்றைய திருப்பலிக்கு தலைமை தாங்குவர் அருட்தந்தை ஜான் செல்வம் அவர்கள். முப்பதாம் தேதி மாலையில் குணமளிக்கக்கூடிய வழிபாடு நடைபெறும். அந்த வழிபாட்டை நடத்துபவர்கள் திருச்சிலுவைநாதர் ஜெப குழுவினர். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆறு முப்பது மணிக்கு தூயவர் பிதேலிஸுடைய விழாவை நாம் கொண்டாடுகிறோம். அன்றைய தினத்திலே உறுதி பூசுதல் நடைபெறும் என்பதையும் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை ஐந்து மணி திருப்பலி முடிந்த உடனேயே ஒரு சிறிய சப்பர பவனியும் கொடி இறக்கமும், அதனைத் தொடர்ந்து வினோத விளையாட்டுகளும் கலை நிகழ்ச்சியும் சிற்றுண்டி விழாவும் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், நம்முடைய நம்பிக்கையை நாம் உறுதிப்படுத்தக்கூடிய நேரம் இது. நன்றி.